அவருடைய நிறுவனர் திரு குபேந்திரன் அவர்களை சிறிது நேரம் சிறப்புரை.
அனைவருக்கும் வணக்கம். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லோருக்கும் நன்றி. ஏன்னா எல்லாருமே பேசிட்டாங்க, இதுக்கப்புறம் என்ன பேச. ஸோ நன்றி ஏன் சொல்றேன் அப்படின்னா, எல்லாம் வந்ததுக்கு, நேர்ல வந்ததுக்கு thanks. And நேர்ல வர முடியாம ட்விட்டர்ல ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கோடான கோடி மாணவர்களுக்கு நன்றி. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த கவன ஈர்ப்பு போராட்டம் எதற்காக அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. அதுல ஒரு சிலர் மனு கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா, கொஸ்டின் ஈஸியா வேணும்னா நீங்க வந்து மனு கொடுக்க வந்துட்டீங்கன்னு கேட்டாங்க. நிச்சயமா அது கிடையாது. கொஸ்டின் ஈஸியா வேணும்னு கேட்கல. எந்த பாடத்திட்டம் எந்த தரம் என்பதை நோக்கி தான் வந்து நம்ம மனு கொடுக்க போயிருந்தோம். சோ 10ஆம் வகுப்பு தரம்னு சொல்லிட்டு 10ஆம் வகுப்பு பாடம்னு நமக்கு சொல்லலையே அப்படியே சொல்லியிருந்தாங்க ஒரு சிலர். 10ஆம் வகுப்பு தரம் என்றால் என்ன என்ற விளக்கத்தை முதல் கொடுக்கணும். முதல் விளக்கத்தை கொடுக்காம தரம்னா என்னன்னு சொல்லல. தரம் ஏன் தரம் எது அது முதல் தரம்னா என்னன்னு சொல்லுவாங்க. சொல்லாமலே வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஓலைச்சுவடில இருந்து கேட்கறது, இல்லைன்னா கல்வெட்டுல இருந்து கேட்கறது. நிறைய பேர் கொஸ்டின் எடுக்கிறதுக்கு கீழடி போயிட்டாங்க போல. அங்க போய் உள்ள இருக்கக்கூடிய இடத்த எடுத்து இந்த பானையில இருந்து இந்த ஒரு கொஸ்டின் இருக்கு, இதை எடுத்து வைப்போம். அடுத்த குரூப் 2க்கு அப்படிதான் கேட்பாங்க. அந்த பயத்தினாலதான் இங்க வந்து நிக்கிறோம். நேற்று நடந்தது நாளைக்கு Group 2 நடந்துடக்கூடாது, அது பின்னாடி அடுத்த வருஷம் குரூப் 4க்கு நடந்துடக்கூடாது. சோ இது இன்றைய முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு அடுத்த எக்ஸாம்ல சரியான பாடத்திட்டத்தின்படி சரியான தரத்தின்படி தேர்வுகளை நடத்த வேண்டும் இந்த TNPSC. இதை எல்லோரும் ஒரே குரலா சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்க கூடியிருக்கோமே தவிர்த்து வேற இது கண்டன ஆர்ப்பாட்டம் கிடையாது. யாரையும் வந்து பாத்தீங்கன்னா குறை கூறுவதற்காக வரல. இது நாளை நிலையாக இருக்க வேண்டும் என்பதற்காக இங்கு கூடியிருக்கிறோம். எல்லாருமே கரெக்டா பேசியிருக்காங்க. So thank you so much. Jai Hind.